எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயுதம் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கம் சார்பாக டைல் சங்கம் நம்ம ஓசூர் மாநகராட்சியில் நிறுவ உள்ளோம். நாம் எல்லாருமே எங்கேயோ அடையாளம் காணப்படாம கண்ணுக்கு தெரியாம இருப்போம். தினக்கூலி தான், ஆனாலும் நமக்கான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்கல. இந்த தினக்கூலிகளுக்கு அடையாளமாகவும் அங்கீகாரமாகவும் இருக்கத்தான் அரசு சார்பில் அனைத்து மாவட்டங்களிலுமே கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழில தொழிற்சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து ஓசூரில் சேலம் மண்டல பாலதண்டாயுதம் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பாக ஓசூரில் மாநகர டைல் சங்கம் துவக்க விழாவா இன்று ஆரம்பிக்க இருக்கு. இங்கே கலந்து கொண்டிருக்கும் மற்றும் இச்சங்கத்தில் இணைய உள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது பாராட்டுகளையும் நன்றி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிங்கங்களை வந்து வீழ்த்துறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயம். யானை வந்து ரொம்ப ஒரு பெரிய மிருகமா இருக்கலாம், ஆனாலும் சிங்கத்துக்கு ராஜான்னு பட்டம் கொடுத்ததுக்கான ஒரு காரணம் அந்த குழுவாக இருக்கிற ஒரு காரணம் தான். உங்களுக்குள்ள ஒரு தலைவனை நீங்க தேர்ந்தெடுத்து ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், ஒரு தலைவர் அனைவரும் சேர்ந்ததுதான் ஒரு சங்கம். ஒரு சங்கமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் கிடைக்கும் என்பதை அரசாங்கம் தெளிவாக விரிவாக்கம் கொடுத்திருக்கு. ஏன் ஒரு சங்கத்தை உருவாக்க சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் ஒரு சங்கமா உருவாகவே மாட்டாங்க. ஏன்னா இப்ப உங்க சங்கத்தை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கடினமா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு சங்கத்தை உருவாக்கும் போது தலைவன் பொறுப்பேற்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். செயலாளர் அதே மாதிரி தான், பொருளாளர் அதே மாதிரி தான். ஒவ்வொரு பொறுப்பையும் நம்ம ஏற்று சங்கத்தை உருவாக்க, ஒரு சங்கத்தை உருவாக்க நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னும் போது நூத்தி இருபத்தி ஏழு சங்கங்களின் அமைப்பு தான் இந்த வந்து அமைப்பு சாரா நலத்திட்ட சங்கங்கள் வந்து நூத்தி இருபத்தி ஏழு சங்கத்தையும் வந்து ஒசூர்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சேலம் மண்டலத்தினுடைய துணைத் தலைவரா நின்று சபரீசன் அண்ணன் அவர்கள் வந்து நூத்தி இருபத்தி ஏழு சங்கத்தையும் உருவாக்க வந்து இத்தனை அரசியல் தலைவர்களையும் கூட வச்சுக்கிட்டு பாடுபட்டு இருக்காரு.
இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு எதுக்கு நம்ம அனைத்து அரசியல் கட்சியிலிருந்தும் வர வைக்கிறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அனைத்து அரசியல் கட்சிகளும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளில் போராடிட்டு இருக்காங்க. அவங்க போராடும் போது அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்றது தான் நம்ம எல்லாரையுமே வந்து கூப்பிடுறோம். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நம்ம கூட நின்று உங்களுக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு வந்து குரல் கொடுக்க நிக்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து அவங்கள வந்து இந்த மேடைக்கு வர வைக்கிறோம், அவங்களுக்கு நம்ம பிரச்சனைகளை எடுத்து சொல்றோம். இப்ப நீங்க வந்து டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கம், ஒரு முதலாளி கிட்ட வந்து நீங்க டைல்ஸ் ஒட்டுவதற்காக ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பீங்க. ஒப்பந்தம் போடாமலும் சில இடத்துல சின்ன சின்ன வேலைகள் எடுத்து பண்ணுவீங்க. பண்ணும்போது உங்களுக்குன்னு, அதாவது மாவட்ட வாரியா நீங்க போய் பண்ணலாம், ஒரு நகரத்துக்குள்ளாரே நீங்க பண்ணலாம். எங்க ஒரு பிரச்சனையை வ-, வந்தாலுமே அந்த பிரச்சனைக்கு நிக்க நம்முடன் அனைத்து மக்களும் இருப்பாங்கன்றதுக்காக தான் ஒரு சங்கமா ஒரு குழுவா நம்ம உருவாகணும். இப்படி ஒரு குழுவா நீங்க உருவாயிருக்கிறதுல மிக்க ஒரு சந்தோஷம். இந்த ஒரு குழுவை வச்சு நீங்க மேலும் மேலும் இன்னைக்கு நீங்க சேர்ந்திருக்கவங்க இன்னும் ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த குழுவுல சேர்ந்து இந்த குழு வந்து மிகப்பெரிய ஒரு சங்கமா மாத்தி தரணுன்றதை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் சில சீஃப் கெஸ்ட் வந்து வர இருக்காங்க. வந்திருக்கக்கூடிய நம்ம ஒசூர் மாநகராட்சியின் துணை மேயர் திரு ஆனந்தையா அண்ணன் அவர்களும், பாஜகவின் மாநில பொறுப்பாளர் அண்ணன் எம் என் நாகராஜ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்த் அவர்களும், முரசுநாடு முருகன் அறக்கட்டளையின் தலைவர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், திரு நாம் தமிழர் கட்சியின் மாநில பொறுப்பாளர் திரு சரத்குமார் அவர்களையும், டைல்ஸ் சங்கத்தின் சார்பாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் மற்றும் அந்த பொறுப்பேற்றக்கூடிய நபர்களுக்கு ஒத்தாசையா இருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களை எங்களுடைய வணக்கம் மற்றும் நீங்க வந்ததுக்கு எங்கள் நன்றி.
பாராட்டு உரையும் அண்ணன் சார்பாக சில விளக்க உரைகளும் கொடுக்க பிஜேபியின் மாநில பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் எம் என் நாகராஜ் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சிறப்புமிகு கூட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சேலம் மண்டல துணைத் தலைவர், அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்கம் மற்றும் தண்டாயுதபாணி பால தண்டாயுதபாணி கட்டுமான தொழிலாளர் சங்கத்துடைய சேலம் கோட்ட துணைத் தலைவர், உண்மையாகவே உழைப்பால் உயர்ந்தவர். அவரை பெருமை சேர்ப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. சபரி என்பவர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் இந்த நகரிலே இருப்பதனால்தான் இங்கே இருக்கக்கூடிய எண்ணற்ற தொழிலாளர்களுக்கு நல்லதொரு திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கிறது. அவருக்கு முதல் முதலாக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக இங்கே வருகை புரிந்து உங்களுக்கெல்லாம் நல்லதொரு சொற்களை எடுத்துரைக்க எடுத்துரைப்பதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநகர துணை மேயர் அருமையனார் ஆனந்தையா அவர்களே, நம்முடைய வாழ்வுர் வாழ்வுரிமை கட்சியுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் கார்த்தி சீனிவாசன் அவர்களே, நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்த் அவர்களே, வேலை செய்யக்கூடிய இந்த சங்கத்துடைய பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே இது போன்ற ஒரு நல்ல விஷயங்களை சேலம் கோட்டத்தூர் மாவட்டத்திலே எண்ணற்ற தொழிலாளர்களை அங்கீகாரத்தின் வாயிலாக நல்லதொரு திட்டங்களை கொண்டு வந்து உங்கள் விபத்து காப்பீட்டு திட்டமாகட்டும், அனைத்து வீடு கட்டும் உதவித்தொகையாகட்டும், அனைத்து நல்ல திட்டங்களையும் கொண்டு வந்து நீங்க எங்கேயோ வேலை செய்து கொண்டிருப்பவர்களை இங்கே அழைத்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து உங்களுக்கு நல்லதொரு நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய இந்த ஒப்பற்ற ஒரு மிகப்பெரிய இந்த பணியை இங்கே மேடையில் பல்வேறு பொறுப்பாளர்கள் நம்முடைய சபரி அவர்களுடன் இணைந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று அனைவருக்கும் சேரும் வகையிலே நீங்கள் அனைவரும் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனாலும் கூட இன்னும் அந்த திட்டங்கள் சேராத இருக்கக்கூடிய ஏழை எளிய தொழிலாளர்களுக்கு இன்னும் போய் சென்றடைய வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையும் நம்முடைய பொறுப்பாளர் சபரி சொன்னார், என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினார். அந்த அரை மணி நேரத்துல அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நானே வந்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். ஏன்னா நூத்தி இருபத்தி ஆறு சங்கங்களை ஒருங்கிணைந்து இந்த கட்டுமான தொழிலாளர்களாகட்டும், டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கமாகட்டும், இது போன்ற தொழிலாளர்கள் எந்தெந்த வேலைகளில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் இந்த பொறுப்புகளை வழங்கி இன்னும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்று, இதில் அவருக்கு என்ன லாபம் என்பது விட அவருக்கு பெயர் வேண்டும், அதே போல மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதொரு திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் நிதர்சன உண்மை. நான் கேட்டதுல பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. அவர் தானா பாருங்க, இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்தணும்னா எவ்வளவோ செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இருந்தா கூட அதையும் செஞ்சு உங்களுக்காக ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வர்றார். அப்படி இருக்கும்போது அவரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கடவுள் போல நாம நினைக்கணும். ஏன்னா இது இது வந்து சாதாரணமாக கிடைக்காது. அவர் கூட கூட நான் பல முறை பார்த்தேன். நம்ம கார்த்தி, இன்னும் பல்வேறு நண்பர்கள் வந்து கூட இருந்து வேலை செஞ்சுருக்காங்க, அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா அரசியல் கட்சிக்காரன் ஒருத்தன் செய்யறான்னு சொன்னா அவனுக்கு ஏதோ ஒரு லாபம் வேணுன்றதுக்காக அவன் செய்வான். நாங்கெல்லாம் அரசியல் கட்சிக்காரங்க தான் இருந்தா கூட சொல்றேன், ஏதோ ஒரு லாபம் எங்களுக்கு என்ன எலெக்ஷன் வரும், அதுக்கு ஒரு ஏதாவது ஒன்று செய்யணும், மக்களுக்காக செய்யணுன்றது அரசியல் கட்சியுடைய ஒரு நோக்கம்தான். அதை தாண்டி சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக செயல்பட்டு இது போல ஏழைகளுக்கும் நல்லதொரு திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் செய்யக்கூடிய ஒரு மாமனிதர்கள் இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள். ஆகையால் அவருடைய பணி சிறக்க வேண்டும். இன்னும் மென்மேலும் இன்னும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நல்லதொரு திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய இங்கே மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய துணை மேயராகட்டும், நானாகட்டும், இன்னும் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களாகட்டும், நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அவருக்கு எந்த உதவி தேவையானாலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக. இந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எங்கள் நாள் முடிந்த அளவுக்கு எங்களுடைய சக்தியும் தாண்டி என்ன செய்யணும்னு சொல்லி அவங்க கேட்டால் கூட நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம் உங்களுக்காக. கொஞ்சம் இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும், ஒசூர் மாநகரில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும், இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு சங்கங்களுக்கும் கூட நாங்கள் வந்து உதவி புரிவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த இப்படி நிகழ்ச்சிக்கு அழைத்து பெருமை சேர்த்து உங்களுக்காக இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் தொடரட்டும் உங்களுடைய பணி, உங்கள் பின்னால் நாங்கள் இருப்போம் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பு அளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கத்தை நான் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சேலம் மண்டலம் பாலா தண்டாயுதம் கட்டுமானம் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கம் சார்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய அன்பிற்கினிய சகோதரர் சபரி அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பிற்கினிய சகோதரர் கார்த்திக் சீனிவாசன் அவர்களுக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பாளர் அன்பிற்கினிய மரியாதைக்குரிய சகோதரர் ராம்ஜி அவர்களுக்கும், தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வருகை தந்துள்ள அவர் பேர் இல்லை வடிவேல் வரலையே, அந்த கட்சியுடைய பொறுப்பாளர் அவர்களுக்கும், மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அவர் நம்ம நண்பர் சொன்னார், அவர் முன்னாள் மாவட்ட தலைவர் என்ன, எங்களுக்கு அப்படி கிடையாது, எப்பவுமே எங்களுக்கு அவர் மாவட்ட தலைவர் தான்.
உண்மையில அவர் இருக்கும் காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியில மிக சிறப்பாக களப்பணி செய்தார். அவர் அவரால் தான் இன்னைக்கு இந்த மேற்கு மாவட்டத்திலும் ஒசூர் பகுதியிலும் மிக சிறப்பாக வந்து கட்சி பணி இருந்தது. இப்பொழுது சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எப்போதுமே அவர் எங்களுக்கு மாவட்ட தலைவர் தான். மரியாதைக்குரிய அன்பிற்கு பாசத்திற்குரிய என்னோட மாவட்ட தலைவர் சகோதரர் நாகராஜ் அவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர் ஓசூர் கார்பரேஷன் டெப்டி டெப்டி மேயர் அவர்களுக்கும் மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து கட்சியுடைய தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும், என் முன்னே அமர்ந்திருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், என்னோடு வருகை தந்துள்ள எங்கள் கட்சியுடைய எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர், மக்கள் தலைவர், தியாக தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பி ஏ அண்ணன் சிவாஜன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே தொழிலாளர்கள் வந்து ஒருங்கிணைத்து ஆர்கனைஸ் செய்து இந்த கூட்டத்தை அமைத்து அவர்களுக்கு எண்ணற்ற உதவிகளை செய்ய இங்கே முன்வந்திருக்கின்ற சகோதரர்கள் சபீர் அவர்களுக்கும் கார்த்திக் சீனிவாசன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடையாள அட்டை எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. தொடர்ந்து அவர் இந்த பணிகளை செய்ய வேண்டும். தொழிலாளர்களை, உழைக்கின்ற தொழிலாளர்களை, இன்னும் வியாபாரிகளை, இன்னும் எண்ணற்ற கஷ்டப்படக்கூடிய தோழர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகளை கிடைக்க வேண்டும், கிடைக்க செய்ய வேண்டும். அதற்கு நாங்களும் அவரோடு துணையாக இருப்போம். நாங்கள் மட்டும் இல்லாமல் இந்த மேடையில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் அவர்களுக்கு துணையாக இருப்போம். எங்களுடைய சரி எங்களுடைய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி துணையாக இருக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஏதேது உறுப்பினர்களை இன்னும் சேர்த்த வேண்டும், சேர்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நீங்கள் வந்து வழிகாட்ட வேண்டும், சேர்க்க வேண்டும். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க. உண்மை சொல்ற போனால் இங்க இருக்கிற ஐம்பது நூறு பேர் கிடையாது, எண்ணற்ற ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அடிப்படை வசதிகள் இல்லாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் வந்து நினைச்சு இன்னும் மேலும் இந்த யூனியன் சங்கம் வந்து பெரிதாகணும். உங்களுக்கு என்னைக்குமே நாங்கள் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொழிலாளர் சங்கம் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற வருகை தந்து இந்த கூட்டத்தில் நல்ல கருத்துக்களெல்லாம் சொல்லி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் இந்த பகுதியினுடைய மக்கள் திலகமாகி திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் எம்என் என்கிற எம்என் நாகராஜன் அண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், விசிகனுடைய மாவட்ட தலைவர் அண்ணன், ஒரு ரூபாய் ஆதாயம் இல்லாம யாருமே இப்போ வேலைக்கு போறாங்கன்னா ஏதோ ஒரு ஆதாயத்தை நோக்கி தான் ஒரு பணி செய்யறாங்க. நம்மளாம் இப்போ அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன செய்யறோம், ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் நீங்க பேசுவோன்றதா அது கணக்கு. இருந்தாலுமே சபரி அவர்களை பொறுத்தவரை ஒரு சின்ன விஷயமானாலும் கூட கண்டிப்பாக கூப்பிட்டு நீங்கள் வரணும். நான் ஆனால் நான் எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களுக்கெல்லாம் கூப்பிடுங்க, ஏதோ நீங்களே பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இருந்தாலுமே அவர் வந்து பண்ணாமல் எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் இங்கே கூப்பிட்டு மேடையில் உங்கள் முன்பு முன்பு உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பார் என்று தெரிவிக்க தெரிவிக்கும் வகையில் அவர் இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கார். அவருக்கு என் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை பாராட்டுகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி அவருக்கு உறுதுணையாக நம்முடைய கார்த்திக் சீனிவாஸ் அவர்களும் எப்பொழுதுமே அவர் நைட்டில் தூங்கும் போது மட்டுமே பிரிஞ்சு இருக்க மாதிரி தெரியுது. நான் பார்க்கும்போதெல்லாம் பார்க்குறேன், அவரோட தொடர்ந்து அவருடைய வலது கை மாதிரி அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கார். அவருக்கு நன் மனமார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆனந்த் அவர்களாகட்டும், பிரசாந்த் அவர்களாகட்டும், என்ன அந்த சபரியுடைய குழுவினராகட்டும், அனைவருக்கும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற பெயர் சொட்டுவோர் சங்கம், அதே மாதிரி கட்டுமான தொழிலாளர்கள், அதே போல் வண்ணம் பூசுவோர் சங்கம், இந்த மாதிரி பல்வேறு சங்கங்களை கையிலெடுத்து இருநூற்றி இருபதுக்கும் மேற்பட்டு சங்கங்களை உருவாக்கி அதனை ஒருங்கிணைந்து சேலம் மண்டலம் என்று செய்து அதில் ஒரு தலைவனாக நியமித்து இந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கார். அதே மாதிரி இந்த சங்கம் என்பது ஏதோ ஒரு ஐம்பது நூறு பேர்களோட நின்றுடக்கூடாது. இந்த சங்கம் ஒரு மாநகராட்சி, ஒரு கிராமமாக இருந்து பல்வேறு தரப்பு மக்கள் இங்கே குடியிருப்பு வந்த பிறகு இது பெரிய மாநகராட்சியாக உருவாக்கிறது உருவாக்கி இருக்கிறது. அதுக்கு காரணம் நீங்கள் தான் என்பது தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் பல மொழிகள் பேசுகின்ற ஒரு மாநகராட்சி பல மாவட்டங்களில் வந்து இங்கே குடியிருப்ப குடியிருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து ச குடியிருக்கிற மக்கள், தொழில் தொழில் பண்கின்ற மக்கள் இருக்கின்ற ஒரு மாநகராட்சி. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை என்றால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அமைப்பு தேவை. அமைப்பு இருந்தால் மட்டுமே கண்டிப்பாக எதிரிகள் பயப்படுவார் என்பது நீங்கள் தெரி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஃபைனான்ஸ் பண்ணாலும் சரி, சீட்டு போட்டாலும் சரி, நீங்கள் ஒரு வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் அந்த பணி செய்து செய்ய முடியாது, வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் அந்த மாதிரி ஒரு காலகட்டம் யாருமே உதவ உதவ மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக இந்த அமைப்பு தேவை மக்களுக்கு. அந்த மாதிரி ஒரு அமைப்புல நீங்கெல்லாம் இன்னும் சேர்ந்து இன்னும் சிறப்பாக வருங்காலங்களில் இது இது இல்லாம தொழில் தொழில் சங்கத்தில் ஆகட்டும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. தொழிலாளர் வந்து பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் விட்டு மீதி எல்லாம் இருக்கிற எல்லா சிஎல் சிஎல் ஒர்க் பண்ணவங்க கூட நிறைய பிரச்சனைகள். மூணு மாசம் சம்பளம் கொடுக்கறதில்ல, ரெண்டு மாசம் சம்பளம் கொடுக்கறதில்ல. காரணம் என்னன்னா கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் இருக்கவங்க வந்து எங்கேயோ இருப்பான், பாம்பேலோ டெல்லியில உட்காந்து இங்க ஒரு மேனேஜர் போட்டு அவனுக்கு பணம் கொடுக்காம ஏமாத்திட்டு சுத்துறான். பல்வேறு அரசியல் கட்சிகள் அவங்க வந்து முறையிடுறாங்க. அது கண்டிப்பாக அந்த நேரத்துல தான் தெரியுது என்னென்ன மோசம் மோசம் செய்கிற ஊர்லான்ட்டு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அமைப்பா சேர்ந்து ஒரு பெரிய கும்பலா சேரணும். இது இன்னைக்கு நூறு பேருன்னா ஒரு ஒரு வருங்காலத்துல ஒரு ஐயாயிரம் பேராட சேர்ந்து இந்த மாநகரத்துல பல்வேறு விஷயங்களெல்லாம் நீங்கெல்லாம் போராடுங்க. இன்னைக்கு அசோக் கம்பெனியில எடுத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாமே ரோட்ல வந்து உட்காராங்க. ஆனா பொதுமக்கள் பிரச்சனை உட்கார மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சுயநலமாக இருக்கக்கூடாது, பொதுநலமாக வாழ வேண்டும். நீங்கெல்லாம் அனைவரும் ஒற்றுமையாக இருங்கள். கண்டிப்பாக இந்த மேடையில இருக்கின்ற அனைவர் சார்பாக நான் சொல்வது என்னன்னா என்னவென்றால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கண்டிப்பாக நாங்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உதவிகராக இருக்க வேண்டும் என்று
இங்கு வந்திருக்கும் ஓசூரின் அனைத்து கட்சி மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக ஒசூர் கார்பரேஷனின் துணை மேயர் டெபுட்டி மேடைக்கு
சேலம் மண்டலா.